Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் தொடர்ச்சியை பாராயணம் செய்யலாம். கல்பவல்லி சமபுஜா கஸ்தூரி திலகாஞ்சிதா ஹகாரார்த்தா ஹம்சகதிர் ஹாடகாபரணோஜ்வாலா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். கல்பவல்லி சமபுஜா, கற்பக விருட்ச மரத்தை சுற்றியுள்ள கொடிகளைப் போன்ற கைகளை உடையவள். கேட்டது எல்லாம் கொடுக்கும் தேவலோக மரமாகிய கற்பக விருட்சத்தை சுற்றி அலங்காரமாக கற்பக கொடிகள் படர்ந்து வேண்டியதை எல்லாம் அருளும் தன்மையுடையதாகிறது. அதே போல அம்பிகையின் கைகள் வேண்டியதையெல்லாம் வரமாக அருளும் தன்மை உடையதால் இந்த ஓமானம் பொருத்தமாக அமைந்துள்ளது. அடுத்து கஸ்தூரி திலக்காஞ்சிதா, கஸ்தூரி திலகத்தை நெற்றியில் அணிந்தவள். நெற்றியில் புருவங்களுக்கு இடையே உள்ள இடம் ஆக்ஞா சக்கரம் எனப்படும். இங்கே பரமசிவன் உறைவதால் அவருக்கு அலங்காரமாக கஸ்தூரி திலகம், குங்குமம் முதலியன எல்லோராலும் அணியப்படுகிறது. அடுத்து ஹகாரார்த்தா, பஞ்சதாட்சரி மந்திரத்தின் 9வது அக்ஷரமாகிய ஹ என்னும் ஆகாச பீஜ அர்த்த ரூபமாக இருப்பவள். அடுத்து ஹம்சகதி, திரும்ப திரும்ப ஒரு தேகத்தை விட்டு மற்றொரு தேகத்தை பெறும் ஜீவாத்மாவை ஹம்ச என்ற பதம் குறிக்கும். இப்படிப்பட்ட ஜீவனுக்கு கதி, அதாவது கடைநிலை முக்தி எனப்படும். அப்படி முக்தியை தருபவள் அம்பிகை என்று பொருளாகிறது. பிரம்மாவின் வாகனமாகிய ஹம்ச பக்ஷியின் நடையொத்த நடையை உடையவள் என்றும் பொருள் கொள்ளலாம். நித்தியம், அனித்தியம், சேதனம், அசேதனம் முதலிய குணா குணங்களை அறிவதில் தேர்ந்து ஆசையை துறந்து ஊர் ஊராக தேச தேசங்களாகச் சென்று ஞானோபதேசம் செய்யும் பரமஹம்சர்கள் பரிவ்ராஜர்கள் என அழைக்கப்படுவர். இவர்களுக்கு கதியாக, அதாவது அவர்களால் பரமானந்த அனுபவத்துடன் காணப்படும் பொருளாக அம்பிகை விளங்குகிறாள் என்பது இன்னொரு பொருள். அடுத்து ஹாடகா பரணோஜ்வாலா, ஸ்வர்ண ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு பிரகாசிப்பவள். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை பொருளோடு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.